உண்மையிலே நல்லா இருந்துச்சு படம். எல்லாரும் entertainment டாக பார்க்கலாம். நல்ல ஒர்த்து தான். நாங்கள் நினச்சோம் விஷால் மூவி பார்க்கலாம் நினச்சோம், ஆனால் இதோ ஒரு பெட்டராக இருந்துச்சு. 9.2க்கு ஒர்த்தாக இருந்துச்சு மூவி. அவர் உண்மையிலே நல்லா இருந்துச்சு. அந்த இவர் இங்கே தான் இருக்கார் பக்கா. உண்மையிலே நல்லா நடிச்சார். பார்க்கலாம், யார் வேணால் வந்து பார்க்கலாம் ஈஸியாக. உண்மையிலே நல்லா இருந்துச்சு. அதுவும் நல்லா நடிச்சாங்க எல்லாருமே. என்ன நடக்க போகுது என்ன இருக்குன்னு நினச்சோம், ஆனால் லாஸ்ட்டில் நல்ல ஒரு ட்விஸ்ட்டு நல்லா இருந்துச்சு. அது மியூசிக் நல்லா என்ஜாய் பண்ணாங்க எங்கள் இருக்க ஆடியன்ஸ் எல்லாருமே. அதுவும் பக்காவாக இருந்துச்சு. எல்லாமே பக்காவாக பார்க்கலாம். 2 மணி நேரம் நீங்கள் ஜாலியாக என்ஜாய் பண்ணி பார்க்கலாம். எந்த பிரச்சனையும் இல்லை, ஜாலியாக என்ஜாய் பண்ணலாம். நீங்கள் பக்காவாக இருக்கும், பக்காவாக வந்து பார்க்கலாம். கூட்டம் மட்டும் தான் லைட்டாக கொஞ்சம் கம்மியாக இருந்துச்சு. ஆனால் கூட்டம் இருந்துச்சுன்னா எல்லாரும் அள்ளி பண்ணியிருப்பாங்க. நல்லா இருந்துச்சு உண்மையிலே படம். வில்லனும் சரி ஹீரோவும் சரி, வில்லன் ஆக்டிங் ரொம்ப நல்லா இருந்துச்சு பயங்கரமாக. ஃபைட் சீனும் நல்லா இருக்கு. கரெக்டாக ஓரளவுக்கு ஓகே. ஆனால் ஃபைட் சீன் அடிச்சிக்க முடியாது. ஃபைட் சீன் ஒன்று பக்காவாக இருந்துச்சு. அது படத்துக்கு நல்ல ஒரு மூவி தான்.
சூப்பராக இருந்துச்சுண்ணா. கலையரசனும் நல்லா பண்ணியிருக்காரு, ஹீரோவும் நல்லா பண்ணியிருக்காரு, ஹீரோயினும் நல்லா பண்ணியிருக்காங்க. ஃபைட்லாம் சூப்பராக இருக்குது, சென்டிமெண்ட்டு நல்லா இருக்குது, அப்பா சென்டிமெண்ட்டு வேறு லெவலில் இருக்குது. மியூசிக்கு வேறு மாதிரி வச்சுருக்காரு ஷாம் சிஎஸ். நல்லா இருக்குது படம். கண்டே பிடிக்க முடியலண்ணே. இதுவே எவ்வளோ படம் பார்த்துருக்கோம், அந்த மாதிரி ட்விஸ்ட்டு எதுலேயுமே இல்லை. இந்த படம் ஒரு ட்விஸ்ட்டு கண்டுபிடிக்காத அளவுக்கு ட்விஸ்ட் இருக்குது, நல்லா இருக்குது. சும்மா தூங்கிட்டு போகலான்னு வந்தேன், ஆனால் இந்த படத்தில் தூங்க முடியல. அடுத்தடுத்து நல்லா சூப்பராக போயிட்டுருக்கு. நல்ல ஒரு சரியான படங்க, சூப்பர் படம். என்ன க்ரௌடு வந்துன்னு போயிட்டு நல்லா இருக்கு, சூப்பராக இருக்கு படம், நல்ல படம். எல்லோரும் வந்து பார்க்கலாம். பொங்கலுக்கு தரமான படம், ஃபேமிலியாக வந்து பார்க்குற படம். எல்லாம் நல்லா வந்து பார்க்கலாம், செம்ம என்ஜாய்மெண்ட் பண்ணலாம்.
சூப்பராக இருந்தது படம், சூப்பராக இருந்தது. ஹீரோலாம் நல்லா நடிச்சிருந்தாங்க. கலையரசன் சார் செம்ம பயங்கரமாக நடிச்சிருந்தாங்க. மியூசிக்கும் சூப்பராக இருந்தது. ஃபைட் சீன்ஸு பயங்கரமாக இந்த ஃபைட் சீன்ஸ்லாம் நான் ஃபைட் சீன்ஸ்லாம் பார்க்க மாட்டேன், ஆனால் இதில் செம்ம பயங்கரமாக கொடுத்துருந்தாங்க. ரியலாக நடக்கிற மாரி இருந்துச்சு. நம்ம லைஃப்பில் எப்படி போவோமோ அதுமாரி ரியலாக என்னென்ன நடக்குமோ அது. ஆமாம், ட்விஸ்ட்டு செம்ம பயங்கரமாக இருந்துச்சு. ட்விஸ்ட்டுலாம் நல்லா இருந்தது. டான்ஸ் ஆனால் ஹீரோ செம்மதையாக சூப்பராக டான்ஸ் ஆடிருக்காரு. அப்புறம் ஐஸ்வர்யா மேடம் இதெல்லாம் இந்த இதில் எப்படி நடிப்பாங்கன்னு நினச்சேன், சூப்பராக நடிச்சிருக்காங்க. நல்லா இருக்குது படம், பார்க்கலாம். டைம் போகிறதே தெரில. ஃபேமிலியாக பார்க்க படம். ஆமாம், இப்போ உள்ள பசங்க எல்லாம் பார்க்க வேண்டிய படம் இது. நம்ம எப்படி இப்போல்லாம் உள்ள பசங்களாம் வந்து எப்படி இருக்காங்க அதெல்லாம் வந்து இப்படி பார்த்தா தெரிஞ்சிடும். நம்ம ஃபைட்லாம் பண்ணக்கூடாது, ஒழுங்காக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நல்லா இருக்குது படம்.
மேடம் சூப்பராக இருக்குது சார். ரொம்ப நல்லா இருக்குது படம், ரொம்ப நல்லா இருக்குது. ரொம்ப கிளைமேக்ஸ் நல்லா இருக்குது, ரொம்ப நல்லா இருக்குது. அதே மாதிரி ஹீரோ சார் ரொம்ப நல்லா நடிச்சிருக்காரு. அப்படி அவரும் நல்லா பண்ணியிருக்காரு சார். அவர் கேரக்டர் நல்லா பண்ணியிருக்காரு, நல்லா இருக்குது, சூப்பராக பண்ணியிருக்காரு சார், நல்லா இருக்குது. அந்த ஹீரோ நல்லா நடிச்சிருக்காங்க. அந்த வில்லேஜ் கேரக்டர் சூப்பராக பண்ணியிருக்காங்க. அவங்க ஆக்டிங் நல்லா இருக்குது, கிளைமேக்ஸ் நல்லா இருக்குது. அந்த அப்பா கேரக்டர் வச்சிருக்கு.
அதை கண்டுபிடிக்க மாதிரி இருந்துச்சு சார். நல்லா நல்லா த்ரில்லிங்காக இருந்துச்சு நல்லா. அது யார் இந்த குழந்தை இது பண்ணாங்கன்னு சொல்லிட்டு ரொம்ப நல்லா இருந்துச்சு சார். நல்லா இருக்குது. மியூசிக் சூப்பராக இருக்குது சார். ரொம்ப நல்லா இருக்குது பாட்டுங்கள்லாம். அந்த ரீமிக்ஸ் பாட்டுலாம் சூப்பராக இருக்குது சார். நல்லா இருக்குது. கண்டிப்பாக சார் ஃபேமிலி வந்து பார்க்கலாம் குடும்பத்தோட. அந்த பொங்கலுக்கு நல்ல படம் கொடுத்துருக்காங்க டைரக்டர் சார்.
படம் சூப்பராக இருக்குது சார். ஃபேமிலி பார்க்க வேண்டிய மூவி. சென்டிமெண்ட் எல்லாமே பயங்கர தாறுமாறாக போட்டுக்கிறான், தாறுமாறாக இருக்குது. பிஜிஎம்லாம் சொல்லவே தேவையில்ல, அந்த மாதிரி இருக்குது. வேறு லெவலில் இருக்குது. அப்பா சென்டிமெண்ட்லாம் வேறு லெவலில் பின்னி ஒரு அழுகிற சீனு அழுகுற மாதிரி இருக்குது. வேறு லெவலில் லவ்வும் இருக்குது, சென்டிமெண்ட் அப்பா சென்டிமெண்ட் இருக்குது, ஃப்ரெண்ட்ஸு சர்க்கிள் அதுவும் இருக்குது. எல்லாம் ஃபில் பண்ணிட்டாங்க இந்த படத்தில். அல்டிமேட்டாக இருக்குது படம். ஹீரோ சூப்பராக டான்ஸு, அந்த படத்தில் டான்ஸ் ஒன்று, எந்த என்ன பாட்டு, காதல் சடுகுடு சூப்பராக பண்ணி அல்டிமேட்டாக இருக்குது டான்ஸ். ஆன்சர் கலையரசு தாறு மாறாக சொல்லவே தேவையில்ல. மெட்ராஸ்லேயே அப்படி தான், மெட்ராஸ்காரன்லேயே அப்படி தான். நல்லா இருக்குது, சூப்பராக. குட் மூணு சாம் சீரியஸ் சார் சொன்னல சார், சூப்பராக இருக்குது. அல்டிமேட்டாக பண்ணிக்கிறேன். ஒன்று ஒன்று பிஜிஎம் அப்படி இருக்குது, சவுண்ட் எஃபெக்ட் அப்படி இருக்குது. பின்னிட்டு பொங்கல் வந்து இந்த பொங்கல் மெட்ராஸ்காரன் பொங்கலாக இருக்கும். சூப்பராக இருக்குது, தாறுமாறாக இருக்குது படம். படம் பார்க்கலாம், ஃபேமிலி படம், ஃபேமிலி படம் சூப்பராக இருக்குது.
சூப்பராக இருக்குங்க. மெட்ராஸ் நம்ம சூப்பராக பண்ணியிருக்காரு. வள்ளி மோகன்தாஸும் டைரக்ட் பண்ணியிருக்காரு. நல்ல கதை வந்துட்டு நார்மலாக கொண்டு போயிருக்காரு. அடுத்து என்ன நடக்கும், அடுத்து என்ன நடக்கும்ன்ட்டு எதிர்பார்ப்போட இந்த கதை போயிட்டுருக்கு. முழுக்க முழுக்க இது ஃபேமிலி entertainment தான். காமெடி அதெல்லாம் கொஞ்சம் கம்மி தான். ஸோ அடுத்தது என்ன நடக்கும் தான் ரொம்ப ஏக்கரில் இருக்குது. ரொம்ப அற்புதமாக பண்ணியிருக்காரு. ஹீரோ வந்து மலையாள ஆக்டரே சொல்ல முடியாதுங்க. அவர் உண்மையான மெட்ராஸ்காரங்க. அவர் உண்மையான மெட்ராஸ்காரன். அவரோட ஆக்டிங்லேயே தெரிஞ்சிச்சுங்க. பயங்கரமாக பண்ணியிருக்காரு. சத்தியமாக சொல்கிறேன், அவர் மலையாள ஆக்டரே சொல்ல முடியாது. அவர் வந்துட்டு கலையரசன் ஐயோ பயங்கரமாக பண்ணியிருக்காருங்க. அவர் வந்துட்டு அன்பு கேரக்டரை விட்டு இதில் நிறைய டிஃப்ரென்ஸ் தெரியுது. கலையரசன் கூட ரொம்ப ரொம்ப அற்புதமாக பண்ணியிருக்காரு. அதே மாதிரி சாம்சிஎஸ் மியூசிக்கும் தெறிக்க விட்டுறாருங்க. பேக்ரவுண்ட் மியூசிக் அவ்வளோ அற்புதமாக பண்ணியிருக்காரு. காதல் சடுகுடு மெயினாக வந்துட்டு நாங்கள் 90 கிட்ஸ் இருக்கும்போது அப்படியே போவோம். இப்போ 2K kids remake பண்ணி இது பண்ணியிருக்காரு சாம் சிஎஸ். அவ்வளோ சூப்பராக பண்ணியிருக்காரு. கோரியோகிராஃபியும் நல்லா பயங்கரமாக பண்ணியிருக்காரு. முக்கியமாக அப்படியே ஃபேமிலி entertainment தாங்க இது. முழுக்க முழுக்க ஃபேமிலி entertainment. இந்த பொங்கலுக்கு ஏற்ற படம் இது வந்துட்டு. 2 மணி நேரம் பயங்கரமாக போகுதுங்க. போகிறதே தெரில. அடுத்து என்ன நடக்கும்னு தான் இருக்கு. ஸோ எங்கேயுமே உங்களுக்கு இது முழுக்க முழுக்க ஃபேமிலி entertainment ஜென்யூன் இது ரீசன் வந்துட்டு. ஸோ இது வந்து எடுத்துக்கலாம்.
படம் சூப்பராக இருக்குங்க மெட்ராஸ்காரன்ட்டு. அந்த படத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம சென்டிமெண்ட் ரொம்ப இதாக இருக்கும். அப்பா இருக்கும்போது நம்மளுக்கு தெரியாது, அப்பா இல்லாதப்ப தான் நம்மளுக்கு தெரியும் பெயின். ஸோ எல்லாமே நல்லா இருக்குங்க பிரதர்.
ஹீரோ ஆக்சுவலாக ஷைன் நிகாமெண்ட்டு மலையாள ஹீரோ. அவருக்கு தமிழ் படம் ஃபஸ்ட்டு படம்னு நினைக்கிறேன். அவர் நல்லா பண்ணியிருக்காங்க, சூப்பராக பண்ணியிருக்காரு. தமிழ் ஸ்லாங் தான் லைட்டாக இதாக இருக்கும், ஆனால் பண்ணுறது பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் பண்ணியிருக்காரு. ஐயோ, அவர் சொல்லவே தேவையில்ல, நம்ம தளபதி வேறு லெவலில் பண்ணியிருக்காரு. கலையரசன் வந்து பண்ணுறது வந்து தூள் கிளப்பிட்டார். அவர் ஒரு வில்லன் ரோலை பக்கா பண்ணிட்டார். ஷைன் நிகாம், ஐ மீன் ஷாம் பார்த்தீங்கன்னா மியூசிக்கில் வேறு லெவலுக்கு அடிச்சிட்டாரு. ஐயோ, அது சொல்லவே தேவையில்ல. காதல் சடுகுடு நம்ம 90s எல்லாம் கேட்டு இருப்போம். 90s கேட்கும்போது வந்து ரொம்ப அப்பயே நம்ம கேட்டு இருப்போம். அது மறுபடியும் ரீமேக்காக எடுத்து வரும்போது வந்து அந்த சாங் கேட்கும்போது ரொம்ப லவ் ஃபீல் கண்டிப்பாக வரும். ஆமாம், ஃபஸ்ட் ஹாஃபில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மெதுவாக போகிற மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். செகண்ட் ஹாஃப் என்னென்னா ஃபாஸ்ட்டாக போகிற மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். ஆனால் ஆக மொத்தத்தில் நல்லா இருக்கும். ஃபேமிலி எல்லாமே கண்டிப்பாக வந்து பார்க்கலாம். ஆமாம், பொங்கலுக்கு கண்டிப்பாக நல்ல படம். ஆக்சுவலாக நம்ம தலைக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருந்தோம், தலை அஜித்துக்காக. ஸோ அந்த படம் பார்த்தீங்கன்னா இது கொஞ்சம் டிலே ஆனதால் இந்த மாதிரி படத்துக்கு போகிறது வந்து ஒரு த்ரில்லிங்காகவும் இருக்குது, ஒரு சென்டிமெண்ட்டாகவும் இருக்குது. அப்பா கேரக்டரெல்லாம் வேறு லெவலில் இருக்குது.